ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப சூப்பரான, சுவையான, ரொம்ப எமியான, எல்லோருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கக்கூடிய venilla ice cream தாங்க செஞ்சு காமிச்சிருக்கேன். ரொம்ப ரொம்ப சூப்பராகவும் சுவையாகவும் இருக்கும். நம்ம கையாலேயே நம்ம குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்பவே பிடிக்கும் எல்லாருக்கும். பாருங்கள், எவ்வளோ க்ரீமியாகவும் எவ்வளோ டேஸ்ட்டாகவும் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக செஞ்சு கொடுத்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எவ்வளோ சூப்பராக இருந்துச்சுன்னு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுங்க, ஆளுன்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். நம்ம venilla ice cream பண்ணுறதுக்கு ஒரு 1/2 லிட்டர் க்ரீம் பால் எடுத்துக்கலாம்.
தண்ணி கலக்காமல் காய்ச்சி எடுத்துக்கலாம். ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கலாம். நல்லா பால் பொங்கி வரட்டும். நல்லா பொங்கி வந்துட்டு நல்லா இப்போ கலந்து எடுத்துக்கலாம். இந்த க்ரீம் பாலுங்கிறதுனால அடி பிடிச்சிரும், அதனால் கலந்து விட்டுக்குங்க. நல்லா க்ரீம் பால் எடுத்துக்கிட்டிங்கன்னா தான் ice cream நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அடிக்கடி இந்த மாதிரி கிளறி விட்டுக்குங்க, அடி பிடிக்காமல். இப்போ இது நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கிறப்ப நம்ம ஐஸ்கிரீமுக்கு தேவையான கார்ன்ஃப்ளவர் இதெல்லாம் கலந்து எடுத்துகிட்டு வந்துடலாம்.
ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் போட்டுக்கலாம். நல்லா பெரிய ஸ்பூனால் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் போட்டுக்கலாம். 2 ஸ்பூன் பால் பவுட்ரு போட்டுக்கலாம். போட்டுட்டு கொஞ்சமாக ஒரு 50 ml பால் ஊற்றி நல்லா கலந்துக்கலாம். நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து எடுத்துக்கலாம்.
இப்போ பால் நல்லா சுண்டி வந்துட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிச்சிருக்கு. இப்போ கார்ன்ஃப்ளவரு இது கலந்து வச்சிருக்கிறத இதில் கலந்துட்டு நல்லா கலந்து வச்சிருக்கிற கார்ன்ஃப்ளவரு பால் பவுடர்லாம் இதில் ஊற்றியாச்சு. சீக்கிரமாகவே திக்காகிடும். நல்லா கவனமாக கிளறிக்குங்க. இப்போ இதில் 100 கிராம் ஜீனி போட்டுக்கலாம். 100 கிராம் ஜீனியை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. நல்லா அடி பிடிக்காமல் கிளறி விட்டுக்குங்க. 1/2 லிட்டர் பாலுக்கு 100 கிராம் ஜீனி கரெக்டாக இருக்கும். நல்லா சிம்லேயே வச்சு கலந்து விட்டுக்குங்க. கார்ன்ஃப்ளவர் ஊற்றுனதுக்கப்புறம் அடி பிடிக்கும், அதனால் சிம்லேயே வச்சு கலந்துக்குங்க. கடைசி வரலும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் சொல்லியிருக்கிறதெல்லாம் புரியும். பாருங்கள், நல்லா திக்காயிட்டு இந்த பாருங்கள், இந்த அளவு இந்த மாதிரி திக்காக வரணும். இந்த அளவுக்கு திக்காக வந்தால் போதும். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ ஆற வச்சிடலாம்.
பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஆறி வந்துட்டு நல்லா எவ்வளோ கெட்டியாக ஜெல்லி பதமாட்டம் ஆகிட்டு பாருங்கள். கெட்டியாக வந்துட்டு இப்போ மிக்சி ஜாரில் போட்டு அடித்து எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் மாற்றியாச்சு. இப்போ கொஞ்சமாக வெனிலா எசன்ஸ் போட்டுக்கலாம். ஒரு 4 ட்ராப் வெனிலா எசன்ஸ் போட்டுக்கோங்க. வீட்டில் வெனிலா எசன்ஸ் இல்லாட்டினா நீங்கள் ஏலக்காய் பொடி கூட போட்டுக்கலாம். அதுவும் சூப்பராக தான் இருக்கும் வாசனை.
இதுவே கரெக்டாக இருக்கும். இப்போ பல்ஸ் விட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு 10 செகண்டில் 5 பல்ஸ் விட்டு எடுத்துக்கோங்க. ஹீட்டு வர்ற மாதிரி அரைக்கக்கூடாது, பல்ஸ் விட்டு தான் எடுக்கணும்.
இப்போ பாருங்கள், நல்லா இந்த மாதிரி அடித்து எடுத்தோன்னே எவ்வளோ க்ரீமியாக இருக்குது பாருங்கள். இதை ஒரு பாக்ஸில் மாற்றி வச்சிடலாம். நல்லா மூடுற மாதிரி ஒரு பாக்ஸ் எடுத்துங்க. பாக்ஸ் எடுத்துகிட்டு அதில் இதை அப்படியே ஊற்றி வச்சிடலாம். இதில் எல்லாத்தையும் ஊற்றியாச்சு. மூடி போட்டு இந்த மாதிரி பாக்ஸில் ஊற்றிட்டோம். இப்போ மூடி போட்டு ஒரு 3 மணி நேரம் ஃப்ரீசருக்குள்ளே வச்சிடலாம். ஒரு 3 மணி நேரம் கழித்து பார்க்கலாம். இப்போ 3 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ எப்படி இருக்குன்னு திறந்து பார்க்கலாம். மறுபடியும் மிக்ஸி ஜாரில் போட்டு அடித்து எடுத்துக்கலாம். ரொம்ப சூடாகிற மாதிரி அரைக்காமல் நல்லா பல்ஸ், ஒவ்வொரு பல்ஸ் விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பல்ஸ் விட்டு எடுத்துக்கலாம். கரெக்டாக ஒரு 10 செகண்ட் அரைச்சா போதும். அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். ஒரு 10 செகண்டு பல்ஸ் விட்டு எடுத்துருக்கோம். இப்போ அதே பாத்திரத்தில் இதை சேர்த்துக்கலாம். மறுபடியும் நீங்கள் வேறு ட்ரேயில் ஐஸ்கிரீம் ட்ரே எதுவும் இருந்தாலும் நீங்கள் எடுத்து ஊற்றி வச்சுக்கலாம். நான் இந்த பாக்ஸ்லேயே ஊற்றி வைக்கிறேன்.
இதில் ஊற்றி மூடி வச்சுட்டு ஒரு 12 மணி நேரம் ஃப்ரீசரில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ 12 மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம ஐஸ்கிரீம் எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. நம்மள்கிட்ட ஸ்கூப் பண்ணுறது இல்லைங்கிறதுனால நல்லா குழிக்கரண்டியாக எடுத்து அதில் நம்ம ஐஸ்கிரீமை எடுத்து ஒரு பவுலில் வச்சுக்கலாம்.
ரெடி ஆயிடுங்க. நல்லா ஸ்கூப் பண்ணி வச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நம்ம venilla ice cream செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப அருமையாக வந்திருக்கு. டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. நம்ம கடையில் வாங்கி அதிகமாக காசு கொடுத்து ஏமாறுறதை விட
நம்மளே செஞ்சு சாப்பிடும்போது
ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். நம்மளே செஞ்சு சாப்பிட்ட ஒரு திருப்தி இருக்கும். ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்கும். காசும் மிச்சமாகும். எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுங்க, ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். நம்ம வியூவர்ஸ் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.